வணக்கம் உறவுகளே. நம்ம கோவில்பட்டி பிரைம் லொக்கேஷனான ராஜீவ் நகரில் நல்ல ஒரு செம்மண் தரையில் மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கிழக்க பார்த்த மாதிரி சூப்பரான எலிவேஷனோட ஜம்முன்னு ஒரு வீடு தான் சேல் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் சொந்த பூமியிலிருந்து நான் உங்கள் ஆனந்த். போர்ட்டிகோ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உள்ளக்க பதினஞ்சுக்கு பதினாறு அப்படின்ற சைஸில் ஒரு காரு ரெண்டு பைக்கு விடுற மாதிரி சூப்பரான ஸ்பேஸ் கொடுத்து இந்த போர்ட்டிகோ உங்களுக்கு கிடைக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்த உடனே லெஃப்ட் சைடில் ஒரு டாய்லெட்டுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ வெளியே போயிட்டு வரும்போது கால் கை கழுவ குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். போர்ட்டிகோலேருந்து உள்ளே போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு சேஃப்டிக்காக ஒரு கிரில் கேட்டுமே கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி உள்ளே போனோம் அப்படின்னா நல்ல ஒரு டிசைனோட தலை வாசல், அதாவது முழுக்க முழுக்க தேக்காலேயே செஞ்ச நில கதவு. அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா லைட் வெளிச்சம் உள்ளே வர்றதுக்காக கண்ணாடியில் சூப்பரான டிசைனில் ஒரு விண்டோவுமேவும் நம்மளுக்கு கிடைக்குது. வாங்க உள்ளே போகலாம். உள்ளே வந்த உடனே நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹால், சரியா? பதினாறுக்கு பதினேழு சைஸில் சூப்பரான ஒரு ஸ்பேசியஸான ஹால் கொடுத்துருக்காங்க. வித் டிவி யூனிட்டு, அப்புறம் ப்ரேயர் பண்ணுறதுக்கான பூஜாக்கான கபோர்டு ரெண்டுமே பக்கத்துலேயே வந்துடுது. நல்ல ஒரு பெரிய டிவி யூனிட்டுமே நம்மளுக்கு இங்கே கிடைக்குது. ஸோ இங்கே பெரிய டிவி வச்சாலுமேவும் சைடில் டெக்கரேட்டிவாக நம்ம க்ரீனிஸாக ஏதாவது வைக்கிறதுக்குமேவும் நல்ல ஒரு செட்டப்புமே இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா பூஜா கபோர்டு அதுவுமேவும் உள்ள லைட்டோட ப்ளக் பாயிண்டோட நம்மளுக்கு இதுவுமே கிடைக்குது. அதே மாதிரி ஹால்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மொபைல் சார்ஜ் போட்டுக்கிடவோ இல்லை வேறு ஏதாவது டெக்கரேட்டிவான திங்ஸ் வைக்கிறதுக்கான ஸ்பேஸுமே இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ஹால்லேயும் நமக்கு ஒரு டாய்லெட்டுமே கிடைக்கிது. ஸோ வயசானவங்க யாராவது ஹாலில் இருக்காங்க அப்படின்னா நைட் டயத்தில் யூஸ் பண்ணுறதுக்காக கண்ணாடியோட உள்ளே பார்த்தோம் அப்படின்னா ஒரு இந்தியன் டாய்லெட்டுமேவும் ஹால்லேயே நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னே கூட சொல்லலாம். ஹால்ல இருந்து உள்ளே போனோம் அப்படின்னா சூப்பரான ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, ஃபுல்லாகவே தேக்குங்க. ஸோ வீட்டில் எந்த ஒரு கதவு நிலை எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தேக்கால செஞ்சுருக்காங்க. அதுவே ஒரு நல்ல விஷயம், சரியா? ஸோ உள்ளே வந்தோம் அப்படின்னா பதினேழுக்கு பத்து சைஸில் சூப்பரான ஒரு ஸ்பேசியஸான ஹாலு. இங்கேயுமே சூப்பரான பால் சீலிங் ஒர்க்குமே பண்ணி கொடுத்துருக்காங்க டெக்கரேட்டிவாக. ஸோ இங்கே வந்து பார்த்தாலே தெரியும் ஃபுல்லாகவே கப்போர்ட் ஒர்க்குமே பண்ணி கொடுத்துருக்காங்க. கண்ணாடி வித் டேபிள், அதாவது ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட்டப்புமே இங்கே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த சைடு வந்தோம் அப்படின்னாலும் இங்கேயுமே நம்ம மொபைலை சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு சார்ஜிங் செட்டப்புக்காக ப்ளக்கு வித் சார்ஜ் போட்டு மொபைல் வைக்கிறதுக்கு தேவையான செட்டப்புமே இங்கே கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி அட்டாச் பாத்ரூம். ஸோ சொல்லவே வேண்டாம், மாஸ்டர் பெட்ரூம்னாலே அட்டாச் பாத்ரூம் இருக்கும். இங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நல்ல ஒரு ஸ்பேசியஸில் சூப்பரான ஸ்பேஸ் கொடுத்து ஒரு வெஸ்டர்ன் கிளாசட் நமக்கு கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் பக்கத்துலேயே ஒட்டாப்புல பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூமே நமக்கு கிடைக்குது. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக தேக்குலேயே பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஃபுல்லாகவே தேக்கில், சரியா? ஸோ இந்த ஹால், இந்த பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றுக்கு பத்து சைஸில் நல்ல ஒரு காம்பேக்டான பெட்ரூமாக இருக்குது. ஸோ இங்கேயுமேவும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க்குமே பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே இதுலேயுமே சிம்பிளாக ஒரு ஃபால் சீலிங் செட்டப்புமே உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. So dressing table with mirror செட்டப்பில் அதுவுமே உங்களுக்கு கிடைச்சிருது. அதே மாதிரி இங்கேயுமேவும் நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு சார்ஜிங் போடுறதுக்கான செட்டப்புமே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பரான காம்பேக்டான ஒரு பெட்ரூம். அதே மாதிரி ஹால்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிச்சன். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பத்து அப்படின்ற சைஸில் நல்ல ஒரு மாடுலர் கிச்சன் தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கபோர்ட் செட்டப்பில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு கிரைனைட் ஃபினிஷிங்கில் சூப்பராக இந்த கிச்சனை வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா கபோர்டு, சரியா? ஸோ வெசல்ஸ் வைக்கிறதுக்கான கபோர்டுமே இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கபோர்டுமே மிரர் கண்ணாடியோட கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம என்ன வச்சுருக்கோம் ஈஸியாக திறந்து எடுக்கிறதுக்கு, வெளியே இருந்தே பார்த்து ஈஸியாக திறந்து எடுக்கிறதுக்காக சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றுமே பார்த்து பார்த்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இவ்வளோ சூப்பரான, சரியா, இந்த அம்சமான இந்த வீட்டுக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா, சரியா? அதுவுமே ஃபிக்ஸ்ட் இல்லைங்க, நெகோசியபிள் தான். ஸோ நீங்கள் நேரில் வாங்க, வீட்டை பாருங்கள், பிடிச்சிருச்சா நேராக ஓனர்கிட்ட போகலாம். வீடும் ஓகே, ரேட்டும் ஓகே அப்படின்னா இந்த அம்சமான வீட்டுக்கு முதலாளி நீங்கள் தான்.